வாழ்க வளமுடன். கடகராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன். கடகராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து குரு வரார். அதாவது 12ஆம் இடத்துல வந்து குரு எப்படி சொல்லக்கூட கடகத்துக்கு 6 குடையவனும், அதாவது 6 குடையவன். அதாவது இந்த ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டால், கடகராசியில் தான் குரு பகவான் உச்சம் பெறார். கடகராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து குரு வரக்கூடாது. என்னங்க, கடகராசிக்கு குரு 12ஆம் இடத்துல வரக்கூடாது. அவர் உச்சம் பெற வீடு, அதுக்கு 12ஆம் இடத்துல வந்து குரு வரக்கூடாது. ஆனால் இப்போ தான் வந்து அஷ்டம சனிலேருந்து கடகராசிக்காரங்க வெளியில் வந்தாங்க. கடகராசிக்காரங்க இப்போ தான் அஷ்டம சனிலேருந்து வெளியில் வந்தாங்க. 8ஆம் இடத்துல சனி இருந்தார். இப்போ 9ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியாகி போயிட்டார். கடகராசிக்கு கஷ்டம் மேலும் இந்த 2.5 வருஷமாகவே ரொம்ப கஷ்டங்க. கடகராசிக்காரங்களுக்கு சொல்ல மாளாது, அந்த அளவுக்கு கடகராசிக்காரங்க கஷ்டப்பட்டாங்க. 8ஆம் இடத்துல சனி இருந்து அஷ்டம சனி, படாத கஷ்டம், படாத பிரச்சனை. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி இருக்குன்னா, சனினா நாயக்காரகன், நாயன் நேர்மை அதுக்கு உண்டானவர். அவர் நியாயத்தை தான் கேட்பார், அதிகாரம் உள்ளவர். அந்த மாதிரி இடத்துல வந்து 8ல் சனி இருந்தார். 8ங்கும் போது என்னென்னா ஆசான வாயு சம்மந்தப்பட்டது, வயிறு கீழே உள்ள எல்லா இடமே ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ சனின்னா என்ன சொல்கிறது, ரெட்டின் பாத்ரூம் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் சனி இருக்கும்போது வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த வீட்டுக்கு தூரமாக தான் அந்த மாதிரி லேடிஸுக்கெல்லாம் வந்து தொந்தரவு ரொம்ப கொடுத்துட்டு இருந்துச்சு. சனி 8ஆம் இடத்துல இருக்கும்போது சாமி அப்படின்னு நினச்சிருந்தா இப்போ 8ஆம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கார். அவர் 2.5 வருஷம் 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்து ரொம்ப தொந்தரவு படுத்தாத படுத்து படுத்துட்டார் கடகராசிக்கு. இப்போ 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்திருக்கார். அது மட்டும் இல்லைங்க, கடகராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் வந்துட்டாருங்க. பேச முடியலைங்க வெளியில். கேது 2ஆம் இடத்துல வந்தால் ஒரு வார்த்தை பேசுனா தப்பாக போயிடுது. முதல்ல நல்லா பேசுனா எல்லாரும் கேட்பாங்க ஊரில் உள்ளவங்களாம். இப்போ நான் எது பேசுனாலும் தப்பு தப்புன்னு நீ பேசாத பேசாதங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா கேது 2ஆம் இடத்துல வந்துட்டாரு. வாக்குஸ்தானத்தில் கேது உட்காந்தா பேச முடியாது. பேசினீங்கனாலும் தப்பான வார்த்தையும் பேசுவீங்க. நியாயம் நேர்மையில நீங்கள் ஒன்றால் வராது. 8ஆம் இடத்துல இருந்தால் இப்போ நினைப்பீங்க, நம்ம என்னடா இந்த 2.5 வருஷம் படாத கஷ்டப்பட்டோம், இப்போவும் இந்த மாதிரி வருது, என்ன பண்ணுறதுன்னே உங்களுக்கு புரியல. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. குரு வந்து உங்கள் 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 இடத்துக்கு, உங்கள் கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ஆம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. அப்போ வயசானவங்க உங்கள் அம்மா கூட நல்லா தெளிவாக இருக்கிறாங்க, உங்களால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. கடகராசிக்குங்கிறது சுமார் தானுங்க, அதாவது சரியாக சொல்ல முடியாது அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே நேரத்துக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி இந்த 6ஆம் இடம் வயிற்றுல கோளாறு, வயிற்றுல பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு இருந்தது எல்லாமே இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது 6ஆம் இடம் வயிறு சம்மந்தப்படுது, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும். அப்போ அதே மாதிரி பாருங்கள், 8ஆம் இடத்துல குரு பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது ஏற்கனவே வந்து இந்த ரெட்டின் பாத்ரூம் போகிற வழியில் பிரச்சனை சிக்கல், அந்த ஆசன வாயு இதெல்லாம் பிரச்சனை இருந்தது எல்லாமே இப்போ குரு பார்க்குறாரு அல்லவா.
அந்த குரு பார்வை வரும்போது வந்து அந்த ஆசானோய் சம்மந்தப்பட்டது, இந்த ரெட்டின் போகிறதுல கொஞ்சம் பிரச்சனை சிக்கல் வர்றது எல்லாமே நல்லா மாறிடும், மாற்றம். ஏன்னா குரு பார்க்குறாருல்லவா, எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயில் ஸ்தானம்னு சொல்லக்கூடாது. இப்போ எட்டாம் இடத்துல கடகராசிக்கு அஷ்டத்தில் வந்து எட்டாம் இடத்துல வந்து சனி இருந்தார். பயம், ஆயில் பயம், ஆயில்காரனே அந்த எட்டாம் அது சனி பகவான் ஆட்சி பெற்றதுனால அந்த மாதிரி ஒரு எண்ணம் அதெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரும்போது கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பார். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வரும்போது அதுவும் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து நீங்கள் சூதானமாக இருக்கும். குரு பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடாது வந்து குரு பயிற்சி உங்களுக்கு கடகலக்கண கடகராசிக்கு நாலாம் இடம் அம்மா சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய். நீங்கள் கடன் வாங்கி லாக்காகி பிரச்சனை இருந்தால் இந்த ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கும்போது கடன் அடையுங்க. ஆனால் நீங்கள் கடகராசிக்காரங்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்கார், ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். கஷ்டப்பட்டு தான் நீங்கள் முன்னுக்கு வரணும், முன்னாடி வரணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது கடன் சம்மந்தப்பட்ட நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தா கடன் தொல்லை மீறும். கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்னங்க பார்த்துங்க, கடகராசிக்காரங்களுக்கு சுமாரானதான் அந்த குரு பயிற்சி. வாழ்க வளமுடன்.